அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நான் சொல்ல இருக்கும் டாபிக் Samir Bonnout. Samir Bonnout இவர் வந்து ஒரு மிஸ்டர் ஒலிம்பியா 1983இல் பெற்ற ஆணழகன். ஆணழகன்லே ரொம்ப அழகாக இருப்பார். இவர் எந்த ஊர் அப்படின்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க, லெபனான் நாட்டுக்கார். லெபனான்னா உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கு பக்கத்தில் பாலஸ்தீனம், பாலஸ்தீனத்துக்கு மேலே லெபனான், முஸ்லீம் நாடு. டெய்லி காலையில் எழுந்திரிச்சிங்கனாலே சரி, கார் குண்டு வெடிக்கிற சத்தம், துப்பாக்கி சுடுற சத்தம், யாரையாவது சுட்டு கொல்ற சத்தம், யாராவது ஊனமாவாங்க, பயங்கர கொலை கொள்ளை அடி தடி எப்படி நடக்கிற ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இடம், ஒரு ப்ராப்ளமேட்டிக் பிளேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏரியாவில் இந்த லெபனானோட தலைநகர் பெய்ரூட். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெய்ரூட் ஒரு காலத்தில் மிக சிறந்த இடமா இருந்தது. இந்த பெய்ரூட்டில் ஒரு சினிமா தேட்டர், சினிமா தேட்டரில் ஒரு 5-6 பையங்க ஃப்ரெண்ட்ஸோடு போகிறாங்க. போய் தேட்டரில் போய் டிக்கெட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. நம்ம ஊர்களில் தேட்டரில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு வரிசையில் நிற்போம்ல, அது மாதிரி நிற்கிறாங்க அவங்க. திடீர்னு மழை பெய்யுது. சரி மழை பெய்யுது, நம்ம நனைஞ்சிடக்கூடாதுன்ட்டு ஓடி போய் பக்கத்தில் உள்ள ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் போய் எல்லாம் ஒதுங்குறாங்க. அப்போ ஒதுங்கும்போது இவர் தான் அந்த சமீர் பனட்டுன்ற இந்த கதையோட ஹீரோ ஆணழகன். இந்த சமீர் பனட்டு சாதாரணமான ஆள் தான். அப்போ அவர் வந்து அந்த கடையில் போய் ஒரு புக்கை பார்க்குறாரு, மசல் புல்டர்னு ஒரு புக்கு. அதாவது இன்னைக்கு வந்த மசல் அண்ட் ஃபிட்னஸ்ஸு ஃப்ளெக்ஸு மேகசினுக்கெல்லாம் முன்னாடி வந்தது மசல் புல்டர்னு ஜோ வைடரோட புஸ்தகம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஜோ வைடர் ஒரு முறுக்கு மீசையோடு இருப்பார். ஆனந்த சங்கத்துக்கெல்லாம் அவர் தான் தந்தை பிதா மகன், பாடி பில்டிங்கோட பிதா மகன். அவருடைய புஸ்தகம், அந்த புஸ்தகத்தோட அட்டைப்படத்தில் அர்னால்டு படம் அட்டகாசமாக. அர்னால்டு படத்தை பார்த்ததுமே அவர் அசந்து போயிட்டார். சினிமா பார்க்குற எண்ணமே விட்டுருச்சு. அந்த புஸ்தகத்தை முதல்ல அந்த கடைக்கார்ட்ட வாங்குறாரு. வாங்கி உள்ள புஸ்தகத்தை படத்தை பார்த்தா உள்ள Frank Zane, Sergio Oliva, Larry Scott, எல்லா பாடி பில்டரும் உள்ளே இருக்காங்க. லூ ஃபெரிக்னோ அப்படின்னு. இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறாரு. நினச்சிட்டு பணத்தை கொடுத்து வாங்கிட்டு நேராக பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் கேட்குறாரு. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் கேட்டால் ஜிம்மு இருக்குடா போவோம்டா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டில் ஜிம்மில் போய் சேர்றாங்க. இந்த மாதிரி வரணும்னு ஜிம்மு மாஸ்டர்கிட்ட சொல்கிறாரு.
போய் தொடர்ந்து செய்யுங்க அப்படின்றாரு. பார்த்தா சினிமா தேட்டர்லேருந்து ஜிம்முக்கு வந்து ஜிம்மில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாரு. உடம்பு நல்லா வருது. உடம்பு நல்லா வந்தால் புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்த புஸ்தகம் எங்கே ஹோல்சேலில் வருது, எந்த இதில் வருது அப்படின்னு பப்ளிஷர்லேருந்து வருதுன்னு போய் கண்டுபிடிச்சி இந்த புக்கோட பேக் வால்யூம் எல்லாம் நாங்களாம் அப்படி தான் மெட்ராஸில் போய் மசல் அண்ட் ஃபிட்னஸோட பழைய புஸ்தகங்களை பூரா வாங்கி படித்தோம். அதை படித்ததை தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி புஸ்தகங்களை பூரா 50 புஸ்தகங்களை வாங்கிட்டாரு. வாங்கி பார்த்தா இவருக்கு இங்கிலீஷும் தெரியாது. கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இங்கிலீஷை படிக்க சொல்லி அப்படியே அந்த அந்த பாடி பில்டருடைய ஸ்டோரியெல்லாம் படித்து தானும் இங்கிலீஷ் கற்றுக்கிறாரு. தானும் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டா லோக்கலில் அதே மாதிரி வழக்கம் போல் லோக்கலில் ஒரு காம்படிஷன், லோக்கலில் காம்படிஷனில் ஜெயிச்சுட்டு டீனேஜ் ஜெயிச்சுட்டு ஜூனியர் ஜெயிச்சுட்டு அடுத்து லெபனான் மிஸ்டர் பெய்ரூட் ஜெயிச்சுட்டு லெபனான் மிஸ்டர் லெபனான் ஆனழகனாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. தேர்ந்தெடுக்கப்பட்ட 1973 லெபனான்லேருந்து ஒரு டீம் வந்து இத்தாலிக்கு வெரோனான்ற இடத்துல யூனிவர்ஸ் போட்டி, மிஸ்டர் யூனிவர்ஸ் ஆனழகன் போட்டி 73 நடக்குது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. அர்னால்டுலாம் அப்போ வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார். 75ல் 73, 74, 75 வரைக்கும் அவர் மிஸ்டர் ஒலிம்பியா செஞ்சார். அவர் 67லேருந்து 72 வரைக்கும் மிஸ்டர் யூனிவர்ஸ் செஞ்சு நிறுத்திட்டார். இவர் 73 போகிறாருங்க, மிஸ்டர் யூனிவர்ஸ் போட்டிக்கு போகிறாரு. போனால் இவர் ஷார்ட் பாயிண்ட் கேட்டகரியில், இவருடைய கேட்டகரியில் இவர் 6th place ஜெயிக்கிறார். அந்த காலத்தில் அவர் ஜெயிக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வேற ஒரு ஊருக்கு போய் மொழி தெரியாத ஊரில் போய் ஜெயிச்சுட்டு இவங்க வர்றாங்க. அப்போ ஆனால் இவருக்கு ஒரு பெரிய என்னென்னா ஒரு அவுட்லெட் கிடைக்குது. இந்த மாதிரியான ஒரு சாதாரண இடத்துல இருந்துட்டு உலகத்தில் உள்ள யூனிவர்ஸ்க்கு ஆனழகன் போட்டிக்கு வந்த போட்டியாளர்களை பூரா பார்த்த உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம். ச்சே, என்ன அட்டகாசமாக இருக்காங்க, இவங்களை மாதிரி நம்மளும் வரணும்ப்பா அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணால் ஜிம்மில் வந்து எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கே தெரிஞ்சிருச்சு, நம்ம லெபனானில் செஞ்சோம்னா, எக்ஸசைஸ் தொடர்ந்து செஞ்சோம்னா லெபனான்லேயே நம்ம வந்து டெவலப் ஆக முடியாது. அதனால் என்ன பண்ணணும், அடுத்து நம்ம வந்து அமெரிக்காவுக்கு போகணும். அர்னால்டு மாதிரி அமெரிக்காவுக்கு போகணும். அமெரிக்காவுக்கு போகணும்னா என்ன, சாதாரணமாக அமெரிக்காவுக்கு போயிட முடியாது. அப்போ எல்லாம் சாதாரணமாக போயிட முடியாது. லெபனான்லேருந்து இவர் அடுத்து ஃப்ரான்ஸுக்கு போகிறார். லெபனான்லேருந்து ஃப்ரான்ஸுக்கு போகிறார். ஃப்ரான்ஸுக்கு போய் அப்புறம் அங்கேருந்து கனடாவுக்கு போகிறாரு. கனடான்றா உங்களுக்கு வந்து நார்த் அமெரிக்கா. கனடா எங்கே இருக்குன்னா அமெரிக்காவுக்கு மேலே இருக்குது. கனடா வடக்கு இருக்குது. அதான் நார்த் அமெரிக்கா. அந்த கனடாவையும் அமெரிக்காவையும் பிரிக்கிறது எதுனா இந்த நயகரா ஃபால்ஸ் இருக்குது பாருங்கள். 2 கிலோமீட்டரில் நயகரா ஃபால்ஸ் நீளமாக விழுந்துக்கிட்டு இருக்கும். நம்ம ஷூட்டிங்லாம் நிறைய பாட்டெல்லாம் எடுத்திருப்பாங்க. அந்த நயகரா ஃபால்ஸ் இந்த south side America, north side Canada. இந்த கனடாவிலேருந்து நம்ம பஸ் வழியை கூட அமெரிக்காவுக்கு வந்துடலாம். ஆனால் இது எடுக்கணும், நம்ம விசா எடுக்கணும். இப்போ ஒரு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஊர்லேருந்து விசா எடுத்து கனடாவுக்கு வந்து, கனடாவிலேருந்து அப்புறம் அமெரிக்காவுக்கு வந்துடுறாரு. அமெரிக்கா வந்தால் போதுமா? அமெரிக்காவுக்கு வந்தால் சாப்பாடு சாப்பிடணும், வேலை கிடைக்கணும், அப்புறம் ஜிம்முக்கு போகணும், எக்ஸசைஸ் செய்யணுமே. அப்புறம் அமெரிக்காவுக்கு போய் அங்கே வந்து ஃபோர்டு கம்பெனி, உங்களுக்கு தெரியும் ஃபோர்டு கம்பெனி, ஹென்ரி ஃபோர்டு ஃபோர்டு தான் உலகத்திலே A to Z car company தயாரித்தவர். Second world வார்லேயே A to Z காரை வந்து தயாரித்து செகண்ட் வேர்ல்டு வார் டைம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே கூட விற்றார். அவ்வளோ வெரைட்டியான அந்த இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து, அந்த கூப்பன் மாதிரி கொடுத்து, அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்து, உங்களுக்கு வந்து ரிடக்ஷன் கொடுக்குறோம், ரேட்டு கம்மி பண்ணுறோம், அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் சொல்லி அப்பயே அதிகமான விற்றார். அந்த கார் கம்பெனியில் போய் வேலை பார்க்குறாரு. 3 ஷிஃப்ட்டு, 8 மணி நேரம், 8 மணி நேரம் கடினமான வேலை தான். ஆனால் வேலை பார்க்க பார்க்க இவங்களுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, எவ்வளோக்கு எவ்வளோ கடினமாக வேலை பார்க்குறாங்களோ பக்கத்தில் உள்ள ஜிம்முக்கு போக வேண்டியது, நல்லா சாப்பிட வேண்டியது, உடம்பு டெவலப் ஆகுது. டெவலப் ஆனால் இப்போ வந்து அமெரிக்காவில் வந்து இவர் காம்படிஷன், இவர் ஒரு காம்படிஷனாக கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு அமெரிக்காவில் வந்து இப்போ வந்து ஒரு மிஸ்டர் ஒலிம்பியா வந்து மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்குறாரு. வாங்கிட்டு அடுத்த 1983இல், 82இல் மிஸ்டர் ஒலிம்பியா போட்டியில் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு இவர் வந்து ஃபிஃப்த்து வாங்குறாரு. இவர் வாங்கினப்ப தான் கிறிஸ்டி கர்சன்ற பாடி பில்டர் வாங்குறாரு. இவர் அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இவர்கிட்ட என்ன ஒரு இவருக்கு போட்டி அப்போ இவருக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இப்போ ஒவ்வொரு பாடி பில்டருக்கும் என்ன ஒரு ப்ளஸ்ஸு என்ன ஒரு மைனஸ்ன்னு சொல்கிறேன். இப்போ இந்த பாடி பில்டர் இருக்காரே, இந்த lion of the Lebanon, Lebanon நாட்டு சிங்கம்ன்றாங்க. இந்த lion of the Lebanon Samir பொன்னட்டுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா, அப்படியே அந்த முதுகு எடு, அந்த கீழே முதுகு வச்சுருக்கோம். இவர் 80, 81, 80லேருந்தே காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் போட்டியில் இவர் தோத்துக்கிட்டே இருக்காரு. அது காரணம் இவர் வந்து டாக்டர் இவரை கண்டுபிடிக்கிறாங்க. அல்டோஸ்ட்ரோன் ஒரு கம்ப்ளைண்ட்டுங்க. அல்டோஸ்ட்ரோன் அதாவது டெக்ஸ்டோஸ்ட்ரோன்றது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு விந்தணுக்கள் ஆண்களுக்கு உற்பத்தி ஆகுது. அது உற்பத்தி ஆக ஆக உடம்பு பெருசாகுதுன்னு சொல்கிறாங்க சயின்டிஃபிக்கலாக. இந்த அல்டோஸ்ட்ரோன்றது உற்பத்தி ஆனால் இவருடைய அது வந்து வாட்டர் ரிட்டன்ஷன், அதுக்கு பேர் வாட்டர் ரிட்டன்ஷன். வாட்டர் ரிட்டன்ஷன்னா நம்ம தோல் இருக்கு பாருங்க, இந்த தோலுக்கும் உள்ள உள்ள சதைக்கும் நடுவில் நீர் கோர்த்துக்கிறது. இந்த நீர் ஏன் எப்படி கோர்க்குது அப்படின்னா, இந்த நீர் வந்து பயத்தினால வருது. போபியா, உங்களுக்கு போபியானா பயம், பிப்ளி போபியானா இப்போ சில பேருக்கு புஸ்தகத்தை பார்த்தாலே பரிச்சப்ப பயம் வந்துடும். இவ்வளோ பெரிய புஸ்தகத்தை படிக்கணுமா அப்படின்னு பயப்படுவாங்க. சில பேர் மலை மேலே ஏறினா அவங்களுக்கு ஒரு பயம்.
சில பேர் தண்ணிக்குள்ளே குதிக்கணுமா, அதுக்கு ஒரு பயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பயம். இந்த பய உணர்வுகளுக்கு பேர் பிப்ளிபோபியா. பிப்ளிபோபியான்றது படிப்பை பற்றி பயப்படுறது, போபியான்றது பயம். இந்த மாதிரி இவருக்கு வந்து இந்த அல்டோஸ்ட்ரோன்றது சுரக்கிறதுனால வாட்டர் ரிட்டன்ஷன் உடம்புல வருது. இது வந்து பயத்தினால வருது. அப்போ இந்த பயத்துக்கு வந்து டாக்டர் சொல்கிறாங்க, இது வேற ஒன்றுமே இல்லையா, இது சாதாரண அப்படின்னு சொல்லி சைக்காலஜிக்கலாக இவருக்கு வந்து சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்த உடனே இவர் பயத்துலேருந்து விடுபட்டுறாரு. விடுபட்ட உடனே அழகாக இருக்கார். 83ல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கமலஹாசன் சின்ன வயசில் ஸ்ரீதேவி இவங்களோட அம்பிகா இவங்களோட நடிச்சிருப்பார். அட்டகாசமாக இருக்கும் கமலஹாசனோட, பார்க்கவே ஆண் அழகண்டான் இருக்கும். அப்படி ஒரு நடிகர் நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தார் கமலஹாசன். அந்த கமலஹாசன் மாதிரி இந்த சமீர் பண்ணிட்டு இருப்பார். இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மீசை வச்சிருப்பார். முடி கரெக்டாக இருக்கும், மீசை கரெக்டாக இருக்கும். ஆண் அழகன்னா அவ்வளோ நேர்த்தியாக இருப்பார், ரொம்ப அழகாக இருக்கும் சமீர் பொன்னட். அவருடைய போஸ்டிங்கெல்லாம் நீங்கள் பாருங்கள். முதுகில் வந்து இப்போ நான் சொல்ல வரேன், 1983 மிஸ்டர் ஒலிம்பியாவுக்கு வராருங்க. ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வராரு. 83 மிஸ்டர் ஒலிம்பியாவில் அவர் ஃபஸ்ட்டுங்க, சூப்பராக வராருங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டார். உலக ஆணழகன். எங்கே லெபனானில் பிறந்து ஃப்ரான்ஸ் வந்து, ஃப்ரான்ஸ்லேருந்து கனடா வந்து கார் கம்பெனியில் வேலை பார்த்து இன்றைக்கி உலக ஆணழகனாகி அமெரிக்காவில் ஒரு பெரிய கோடீஸ்வரன். எப்படின்னா இவரை வந்து ஏகப்பட்ட புஸ்தகங்களில் இவரை வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, இன்டர்வியூ பண்ணுறாங்க, வீடியோ கேசட்டு கொடுக்குறாங்க, இவருடைய போஸ்டர்ஸை விற்கிறாங்க. எல்லா அமெரிக்காவில் உள்ள எல்லா மாநிலத்திலையும் கூப்பிட்டு இவரை பேச வைக்கிறாங்க. செமினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறாரு. நான் எப்படி வந்தேன், என் உருவம் என்ன, 5 அடி 173 சென்டிமீட்டர், 100 கிலோ தான் பாடி வெயிட்டு. ஆனால் ராட்சச மாதிரி இருக்க மாட்டார், ரொம்ப எலிகண்ட்டாக இருப்பார். அந்த படத்தில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருப்பார் இந்த சமீர் பொன்னட்டு. அதோட என்னென்னா இந்த இவருடைய ஒர்க் அவுட் ஸ்டைல் வந்து யாருமே இவரை மாதிரி ஒர்க் அவுட் பண்ண முடியாது. அப்படி காரணம் என்னென்னா அந்த ரெஸ்ட் பிட்வீன் 2 செட்ஸு. இப்போ ஒரு செட்டுக்கு இன்னொரு செட்டுக்கு நம்ம இடையில வந்து சில பேர் 2 நிமிஷம் எடுப்பாங்க, சில பேர் 1.5 நிமிஷம் எடுப்பாங்க, சில பேர் 1 நிமிஷம் எடுப்பாங்க. இவர் வந்து வெறும் 35 செகண்ட்ஸ் தான், அரை நிமிஷம் தான் எடுப்பார். ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய ஆள். அப்படின்னா என்ன, ஹை இன்டென்சிட்டி ஹிட்டு பிரின்சிபல், வேகமாக செய்கிறது. வெயிட்டு வந்து பார்பல் ரோஸ்லாம் வந்து 400 பவுண்டு, 400 பவுண்டுனா கிட்டத்தட்ட 200 கிலோ போடுறாருங்க. போட்டு ஹெவியாக செய்கிறாரு. உலக ஆணழகன், லைன் ஆஃப் the லெபனான்னு பட்டம் பெற்றார். அருமையான ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. 2 பிள்ளைங்க இவருக்கு. நல்ல வாழ்க்கை போய்கிட்டே இருக்குது. ஒரு தடவை பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுது. பைக் ஆக்சிடென்ட் ஆனது 80% ட்ரைசெப்ஸில் காயமாயிருச்சு. அப்புறம் திரும்ப ரீசர்ஜரி பண்ணி தொடர்ந்து 83லேருந்து 90 வரைக்கும் மிஸ்டர் ஒலிம்பியா போட்டியில் கலந்துக்கிட்டே இருந்தார். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பாடி பில்டிங்கில் நிறைய பேர் நாங்கள் ஃபஸ்ட்டு வரணுமையா, அப்போ தான் போட்டியில் கலந்துக்கிறோமே அப்படிம்பாங்க.
அது வந்து it's not a matter of fact. நீ ஃபஸ்ட்டு வரையோ இல்லையோ, போட்டியில் கலந்துக்கிறது இருக்கு பாருங்க. ஒரு போட்டியில் ஆணழகனா நம்மளை தயார் பண்ணி மேடையில் ட்ரங்க் போட்டு ஜட்டி போட்டு நிற்கிறோம் பாருங்க, அது பெரிய விஷயங்க. தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ அது ரெண்டாவது விஷயம். போட்டியில் கலந்துக்கிறது இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சில பேர் நான் ஜெயிச்சிருவேன், நான் அடுத்த வருஷம் ஜெயிக்கணும், அடுத்த வருஷம் ஜெயிக்கணும்னு சொல்லிக்கிட்டு போட்டியிலே கலந்துக்கிற மாட்டாங்க. நான் ஃபார்மில் வரணும், போட்டியில் கலந்துக்கணும், ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. சில பேர் எனக்கு பரிசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு போட்டியை விட்டுட்டு கோவிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் போட்டியில் ஒன்ஸ் அ சாம்பியன் சொல்கிறேன், ஆல்வேஸ் அ சாம்பியன். ஒரு சாம்பியன்னா எப்பயும் சாம்பியன். ஒன்ஸ் அ மாஸ்டர், நாங்களாம் மாஸ்டர், ஆல்வேஸ் அ மாஸ்டர். பாடி பில்டிங்கை பற்றியே பேசுவோம், பாடி பில்டிங்கை பற்றியே சிந்திப்போம், பாடி பில்டிங்கே செய்வோம், பாடி பில்டிங்கவே சொல்லிக் கொடுப்போம். அது மாதிரி இவர் தொடர்ந்து போட்டியில் கலந்துக்கிட்டு இருந்தார். ரொம்ப அழகான ஒரு பாடி பில்டர். இந்த பாடி பில்டிங்கில் இந்த இப்போ நான் போபியான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து உலகத்தில் நிறைய பேருக்கு இருக்குது. மனிதர்கள் வந்து பார்க்குறதுக்கு they seems to be height and weight, நல்ல பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு மனநோய் இருக்கும், ஒரு மனநோய் இருக்கும். அது அவங்களுக்கு தெரியாது. அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு தெரியாது, அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. சில பேர் காட்டுத்தனமாக கத்துவாங்க, சில பேருக்கு ரொம்ப கோபம் வரும், சில பேர் சாப்பிட மாட்டேன்பாங்க, சில பேர் எந்நேரம் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் தூக்கமே வராது. இதெல்லாம் ஒரு விதமான சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். இந்த சைக்காலஜிக்கல் ப்ராப்ளத்தை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணணும்னா, இப்போ இவர் போனார் பாருங்க சைக்காட்ரிக்கிட்ட, அது மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தார் பாருங்க. அது மாதிரி எந்த நம்ம ஒரு பாடி பில்டருக்கும் நம்மளுக்கு வந்து அருமையான ட்ரீட்மெண்ட்டு நம்ம எல்லா ஊர்கள்லையுமே கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்குது. அங்கே நீங்கள் போனீங்கன்னா உங்களை வந்து ஸ்டடி பண்ணுவாங்க, என்ன உன் ஆள் மனசில் இருக்குது, என்ன உன் ஆள் மனசில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கண்டுபிடிச்சி அதுலேருந்து அந்த நோய்க்கான மருந்தை கொடுத்தாங்கன்னு வைங்க, நம்ம அதுலேருந்து விடுபட்டுருவோம். இப்போ பயமாகவே இருக்குது, பயத்துலேருந்து விடுபட்டுருவோம். தண்ணியை பார்த்தா பயமாக இருக்குது, விட்டுருவோம். நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு சகோதரரை இழந்துட்டோம், அம்மாவை இழந்துட்டோம், அப்பா இழந்துட்டோம், அவங்களவே நினச்சி கவலைப்படுறோம். அந்த நினைவு இல்லாமல் மாற்றக்கூடிய அளவுக்கு மைண்ட் மாத்திரைகள்லாம் இன்றைக்கி வந்து மாடர்ன் மெடிசின்ஸில் வந்து நல்லா வந்துருச்சு. அதெல்லாம் மக்கள் பயன்படுத்தலாம். சும்மா சில பேர் இளைஞர்கள்லாம் இப்போ இன்றைக்கி வந்து கஞ்சா அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, அடிச்சுக்கிட்டு அப்படியே அவங்களவே தங்களவே கெடுத்துக்கிறாங்க. அவங்களையெல்லாம் குணப்படுத்துறதுக்கு நல்ல மெடிசின்ஸ் இருக்குது. மக்கள் வந்து அதை பயன்படுத்திக்கணும். இப்போ இந்த பாடி பில்டர் நான் சொல்ல வர்றதுக்கு என்னென்னா, ஒரு லெபனான் நாட்டு ஆணழகன் பிரான்ஸு வந்தார், கனடா வந்தார், அமெரிக்கா வந்தார். வாழ்க்கையில் ஒரு சாதனை படைச்சார். இன்றைக்கி ஒலிம்பியானா அந்த அவர் முதுகு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். முதுகில் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி அடியில் கட்ஸ் இருக்கும். இதுதான் இவருடைய ஸ்பெஷாலிட்டி. அதுக்கப்புறம் எல்லாரும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இவர் வந்து முதலே கொண்டு வந்தார். அருமையான ஒரு பாடி பில்டர். இவருடைய வாழ்க்கை கதையை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. எனக்கு வந்து இதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.